வாசகம் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வாசகம் எசாயா புத்தகத்திலிருந்து வாசகம் இயல் அறுபத்து ஆறு வசனங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று முடிய அவர்கள் செயல்களையும் எண்ணங்களையும் நான் அறிவேன் பிற இனத்தார் பிற மொழியினர் அனைவரையும் நான் கூட்டிச் சேர்க்க வருவேன் அவர்களும் கூடி வந்து என் மாட்சியை காண்பார்கள் அவர்களிடையே ஓர் அடையாளத்தை நான் ஏற்படுத்துவேன் அவர்களுள் எஞ்சியிருப்போரை மக்கள் இனத்தாரிடையே அனுப்பி வைப்பேன் அவர்கள் தர்சீசு பூல் வில் வீரர் வாழும் லூது தூபால் யாவான் தொலைவிலுள்ள தீவு நாடுகள் ஆகியவற்றிற்கு செல்வார்கள் இந்த நாட்டினர் என் புகழ் பற்றி கேள்விப்படாதவர் என் மாட்சியை கண்டிராதவர் அவர்களும் என் மாட்சி பற்றி மக்கள் எடுத்துரைப்பார்கள் அவர்கள் உங்கள் உறவின் முறையார் அனைவரையும் அனைத்து மக்களினத்தாரிடையே இருந்து ஆண்டவருக்கு அளிக்கும் படையலாக கொண்டு சேர்ப்பார்கள் இஸ்ரேல் மக்கள் தூய களம் ஒன்றில் உணவு படையலை ஆண்டவரின் கோவிலுக்கு எடுத்து வருவது போல் அவர்களை குதிரைகள் தேர்கள் பல்லக்குகள் கழுதைகள் ஒட்டகங்கள் ஆகியவற்றின் மேல் ஏற்றி எருசலேமில் உள்ள என் திருமலைக்கு அழைத்து வருவார்கள் என்கிறார் ஆண்டவர் மேலும் அவர்களுள் சிலரை குருக்களாகவும் லேவியராகவும் நியமிப்பேன் என்கிறார் ஆண்டவர் ஆமேன் இரண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம் இயல் பனிரெண்டு வசனங்கள் ஐந்து முதல் ஏழு மீண்டும் பதினொன்று முதல் பதிமூன்று தம் பிள்ளைகளிடம் பேசுவது போல் இறைவன் உங்களுக்கு தந்த பின்வரும் அறிவுரையை நீங்கள் மறந்துவிட்டீர்கள் பிள்ளாய் ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என தள்ளிவிடாதே அவர் கண்டிக்கும் தளர்ந்து போகாதே தந்தை தாம் ஏற்றுக்கொண்ட மக்களை தண்டிக்கிறார் ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை கண்டிக்கிறார் திருத்தப்படுவதற்காக துன்பங்களை தாங்கிக் கொள்ளுங்கள் கடவுள் உங்களை தம் பிள்ளைகளாக நடத்துகிறார் தந்தை தண்டித்து திருத்தாத பிள்ளை உண்டோ இவ்வாறு திருத்தப்படுவது இப்போது மகிழ்ச்சிக்குரியதாயாமல் துயரத்திற்குரியதாக தோன்றும் ஆனால் பின்னர் இவ்வாறு பயிற்சி பெற்றவர்கள் அமைதியையும் நேர்மையான வாழ்வையும் பயனாக பெறுவர் எனவே தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள் தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள் நீங்கள் நேர்மையான பாதையில் நடந்து செல்லுங்கள் அப்போதுதான் போன கால் மூட்டு பிசகாமல் குணமடையும் இது ஆண்டவரின் அருள்வாக்கு ஆண்டவரே உக்க நன்றி நற்செய்தி வாசகம் லூக்கா இயல் பதிமூன்று வார்த்தைகள் முதல் வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை இயேசு நகர்கள் ஊர்கள் தோறும் கற்பித்து கொண்டே எர்சிலையும் நோக்கி பயணம் செய்தார் அப்பொழுது ஒருவர் அவரிடம் ஆண்டவரே மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்று கேட்டார் அதற்கு அவர் அவர்களிடம் கூறியது இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள் ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமல் போக்கும் வீட்டு உரிமையாளரே எழுந்து கதவை திறந்துவிடும் என்று கேட்பீர்கள் அவரோ நீங்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என எனக்கு தெரியாது என பதில் கூறுவார் அப்பொழுது நீங்கள் நாங்கள் உம்மோடு உணவு உண்டோம் குடித்தோம் நீர் எங்கள் வீதிகளில் கற்பித்தீரே என்று சொல்வீர்கள் ஆனாலும் அவர் நீங்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது தீங்கு செய்வோரே அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று உங்களிடம் சொல்வார் ஆப்ரஹாமும் ஈசாக்கும் யாக்கோபும் இறைவாக்கினர் யாவரும் இரையாச்சிக்கு உட்பட்டிருப்பதையும் நீங்கள் புறம்பை தள்ளப்பட்டிருப்பதையும் பார்க்கும்போது அழுது அங்கலாய்ப்பீர்கள் இரையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள் ஆம் கடையானோர் முதன்மையாவர் முதன்மையானோர் கடைசியாவர் இது கிறிஸ்துவின் இது கிறிஸ்துவக்கு புகழ்